இன்றைக்கி நம்ம காஞ்சிபுரத்தில் பிறந்த தென்னகத்தின் கதிரவன் அறிஞர் அண்ணாவோட பிறந்தநாள். நாளைக்கு மறுநாள் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரோட பிறந்தநாள். தமிழ்நாட்டுடைய GOAT, the greatest of all டைம்னு பல பேரை சொல்லலாம். அதில் எனக்கு ரொம்பவே பிடிச்சவங்க பகுத்தறிவு பகலவன் தந்தை Periyar, பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், இந்தியாவின் மாபெரும் தலைவன், ஈடு இணையற்ற மிக பெரும் போராளி புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் இருக்கார். பக்கத்தில் தமிழினத்தின் மாபெரும் தலைவன் நம்மளுடைய கேப்டன் உயிருக்கு மேலான மேதகு இருக்கார். இந்த போஸ்டர் தான் காஞ்சிபுரம், அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊர்கள்லாம் ஒட்ட போகிறது. தமிழ்நாட்டுக்குன்னு பல தலைவர்கள் இருக்காங்க. இருந்தாலும் கூட எனக்கு தனிப்பட்ட முறையில் யாரை பார்த்து நான் அரசியல் கற்றுக்கினேன், யாரை பார்த்து தமிழ் உணர்வு, தமிழ் மக்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த உணர்வு ஒற்றுமையெல்லாம் எங்கேருந்து நான் கற்றுக்கினேன்னு கேட்டால் இந்த தலைவர்கள்கிட்ட இருந்து தான். எல்லா குழந்தைகளுக்கும் தாய் தந்தை இருப்பாங்க. அந்த குழந்தையை பொறுத்த வரையிலும் தாய் தனி, தந்தை தனி, இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து கூட பார்க்கலாம். ஆனால் அந்த குழந்தைக்குள்ளே ஓடக்கூடிய அந்த ரத்தம், சதை, எலும்பு எல்லாமே வந்து பார்த்தோன்னா தாய் தந்தையால் உருவாக்கப்பட்டது. அந்த மாதிரி தான் தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் இந்தியாவை பொறுத்தவரையிலும் பகுத்தறிவு பகலவன் தந்தை Periyar. அதே மாதிரி தான் இந்தியாவின் உலகின் மாபெரும் தலைவன் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கரும். தந்தை பெரியாரும் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கரும் ஒன்று தான். இவங்க ரெண்டு பேரையும் நம்ம பிரித்து பார்க்கவே கூடாது. இப்போ ஒரு சில கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக திருந்துற மாதிரியே நடிக்கிறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணல் அம்பேத்கரை ஏற்றுக்கிறாங்க, ஆனால் தந்தை பெரியாரை ஏற்க மறுக்கிறாங்க, அவரை புறக்கணிக்கிறாங்க. தந்தை பெரியாருடைய கடவுள் மறுப்பு கொள்கைனா என்னன்னு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் அவர் பிடிக்கலனாலும் நீங்கள் வெறுத்துடுங்க. என்னன்னா, ஒரு குழந்தை சாப்பிடலை, அந்த குழந்தை சாப்பிடலைன்னா பெற்றவங்க தாய் தந்தைகள் என்ன பண்ணணும்னா அந்த குழந்தைகிட்ட போய் கேட்கணும், ஏன் இந்த சாப்பாடு உனக்கு பிடிக்கலன்னு. அதை விட்டுட்டு நேரடியாக போயிட்டு அந்த குழந்தையோட கழுத்தை பிடிச்சி நீ சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னா இது எந்த மாதிரி இருக்குது? அந்த மாதிரி தான் பெரியாரோ வெறுத்து ஒதுக்குறதுக்கு, Periyar கடவுளை வெறுக்கிறதுக்கும் கடவுள் இல்லைன்னு சொன்னதுக்கு ஒரு முக்கியமான காரணம், பெரியாருக்கு தனிப்பட்ட முறையில் கடவுள் மேலே எந்த விதமான விருப்பு வெறுப்பு எதுவுமே கிடையாது, ஜாதி மதம் மட்டும்தான். பல வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம முன்னோர்கள் சொல்லிட்டு போயிட்டாங்க, பிறப்புக்கும் எல்லா உயிர்களுக்கும் பிறப்பின் அடிப்படையில் இந்த உலக உயிர்கள் அத்தனையும் சமம். அது மரமாக இருந்தாலும் சரி, மனிதனாக இருந்தாலும் சரி, ஆடு மாடு எதுவாக இருந்தாலும் சரி, எல்லா உயிர்களும் சமம்னு. ஆனால் இந்த இந்திய தேசத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஜாதிகள்னு ஒரு கட்டமைப்பு கொடுத்து இவங்க மேலே இவங்க கீழே பார்த்தீங்கன்னா உருவாக்கிட்டாங்க. இந்த கீழேன்னு யார் சொல்கிறாங்களோ அந்த இடத்துல பிறந்து வளர்ந்தோம் அண்ணல் அம்பேத்கர். அங்கிருந்து பிறந்து எல்லாருக்கும் ஒரு விடியல ஒரு வெளிச்சத்தை கொடுத்தாரு, எல்லா மனிதர்களும் சமன்ட்டு. கடவுளை சொல்லி இவங்க இதை உருவாக்கி வச்சிருந்தாலும் இந்தியாவை பொறுத்தவரையிலும் சட்டத்தின் அடிப்படையில் எல்லா மனிதர்களும் சமம்னு சொன்னது யார்? புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர். ஆனால் பாருங்கள், இந்த சமூகம் ஒதுக்கி வச்சிருக்க பற்றி அந்த தாழ்குடியில் பிறந்து அங்கிருந்து வளர்ந்து மக்களுக்கு சேவை செஞ்சவர் தான் புரட்சியாளர் அம்பேத்கர். இருந்தாலும் கூட தந்தை Periyar தாழ்த்தப்பட்ட சமூகம்னு இவங்க ஒன்று உருவாக்கி வச்சிருக்காங்க பார்த்தியா, அங்கிருந்து வந்தவர் கிடையாது, அதுக்கு மேலேருந்து கொஞ்சம் வந்தவர். அம்பேத்கர் போராடினதுக்கும் தந்தை Periyar போராடினதுக்கும் பல வித்தியாசங்கள் இருக்குது. யாருக்காக போராடினாங்க? இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களுக்காகவும், இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா ஒடுக்கப்பட்டவர்களுக்காகவும், வஞ்சிக்கப்பட்டவர்களும், யாரை யாரெல்லாம் ஜாதி பேரை சொல்லி மதம் பேரை சொல்லி ஒதுக்கி வச்சாங்களோ அவங்களுக்காக ரெண்டு பேருமே சரிசமமாக பாடுபட்டிருக்காங்க. தந்தை Periyar படிக்கலனா கூட தன்னுடைய பகுத்தறிவை கொண்டு சிந்தித்து மக்களுக்காக செயல்பட்டார்.
அண்ணல் அம்பேத்கர் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா புத்தகங்களையும் படித்து, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சித்தாந்தங்களையும் படித்து கல்வி கற்று அவருடைய சுய சிந்தனை அறிவையும் கொண்டு மக்களுக்காக போராடினார். ரெண்டுமே ஒன்று தான். அம்பேத்கரை ஏற்றுன்னு தந்தை பெரியாரை ஒதுக்கி விட்டாலும் அவங்க மோசமானவங்க தான். பெரியாரை ஏற்றின்னு அம்பேத்கரை ஒதுக்கி விட்டாலும் அவங்க அதை விட மோசமானவங்க தான். வித்தியாசம் உங்களுக்கு ரெண்டுமே புரியுதா? இவங்க எதுக்காக போராடினாங்கன்னு தான் முக்கியம். ஆனால் இவங்க ரெண்டு பேருமே ஒன்று. நான் சொல்லக்கூடிய இந்த கருத்தை நீங்கள் ஏற்றுக்கலாம், ஏற்றுக்காமலும் போகலாம். ஆனாலும் நான் சொல்லக்கூடியது மட்டும்தான் சரியானது. இன்றைக்கி உங்களுக்கு தெரிஞ்சவன் உங்களுடைய நண்பன் யாராவது ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தாய் தந்தை ரெண்டு பேருமே நல்லவங்களாக தான் இருப்பாங்க. அவன் வந்து என்ன சொல்லுவான்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் அப்பா ரொம்ப மோசமானவரா, ரொம்ப வில்லண்டா, ரொம்ப அரக்கண்டா, அவர்கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே நின்னுடானுவான். நாளைக்கு வந்து என்ன சொல்லுவான்னா, அப்பாவோட பல மடங்கு மோசமானவங்க உங்கள் அம்மா, அதை பற்றி நான் எப்படி சொல்கிறதுனே தெரியல, அவ்வளோ மோசமானவங்க உங்கள் அம்மா, இந்த விஷயம் கூட தெரியாத நீ வந்து அவங்க கூட பழகிட்டு இருக்கியே, அவங்கள விட்டு விலகி நில்லுடா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி அடுத்தும் 1000 விஷயங்கள் சொல்லுவான். அதெல்லாம் நம்ம ஏற்றுக்கவே கூடாது. நம்மளுடைய உடல், நம்மளுடைய உயிர், இந்த உடலில் ஓடக்கூடிய ரத்தம் எல்லாம் தாய் தந்தையிலிருந்து வந்தது. அந்த மாதிரி தான் இந்த இந்தியாவை பொறுத்த வரையிலையும் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரும் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கரும் ஒன்று தான். இவங்களை ஒருத்தவங்களை ஏற்றுட்டு இன்னொருத்தவங்களை ஒதுக்கி வைக்கிறாங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு ஆபத்தானவங்க நீங்கள் நல்லாவே புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த மாதிரிலாம் பேசக்கூடிய ஆள் யாருன்னு பார்க்குறீங்களா? யாருக்கெல்லாம் ஜாதி வெறி இருக்கோ, யாருக்கெல்லாம் மத வெறி இருக்கோ, யாரெல்லாம் மனிதர்களுக்குள்ள பிரிவுன்னு ஒன்று இருக்குன்னு ஒரு பிளவை ஏற்படுத்துகிறாங்கோ அவங்களுக்கு கண்டிப்பாக அண்ணல் அம்பேத்கரையும் பிடிக்காது, தந்தை பெரியாரையும் பிடிக்காது. தாழ்த்தப்பட்ட மக்கள்னு சொல்லி யாரெல்லாம் ஒதுக்கி வச்சாங்களோ, யாரெல்லாம் படிக்கக்கூடாது, யாரெல்லாம் கல்வி கற்கக்கூடாது, எல்லாருமே இங்கே சமம் இல்லைன்னு யார் யாரெல்லாம் சொன்னாங்களோ அவங்க திரும்ப திரும்ப அதையே தான் சொல்லிட்டு இருப்பாங்க. பாதிக்கப்பட்ட மக்கள், நம்மள மாதிரி இருக்கக்கூடிய மக்களும் சமத்துவம் சமூக நீதி பேசக்கூடிய நம்ம ஒருபோதும் தந்தை Periyar அம்பேத்கரையும் நம்ம விட்டு கொடுக்கவே கூடாது. உயிர் போகிற வரையிலும் கொள்கை ஒன்று தான், சமூக நீதி சமத்துவம். இதை சொல்லக்கூடியவங்க இந்தியாவில் மாபெரும் தலைவர்கள் இவங்க தான். நம்ம தலைவனை பற்றி லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் பல மணி நேரம் பேசணும்னு எனக்கு ஆசை இருந்தாலும் இப்போ பேச முடியல. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த சமூக ஊடகம் என்ன பண்ணுதுன்னா, குறிப்பாக தலைவனை பற்றி பேசும்போது எல்லா வீடியோவும் பிளாக் பண்ணி கொடுத்து என் சேனலையும் வந்து பார்த்தீங்கன்னா காலி பண்ணிடுச்சு. நாட்டில் இருக்கக்கூடிய ஒற்றுமையை கெடுக்கணும், ஒரு நாட்டையே அழிக்கணும்னு நினைக்கிறாங்க பார்த்தியா, அவன்லாம் நீ நல்லா போற்றக்கூடிய தலைவனாகிட்டான். ஆனால் நம்முடைய தலைவனை பார்த்தியா ஒரு சமூக ஊடகத்தில் பேச முடியாத அளவுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தாழ்ந்து கிடக்கிறோம். இருந்தாலும் என் தலைவனை பற்றி நான் பேசியே தீர்வோம் அப்படின்னு பேசினேன். பேசும்போது யூடியூப், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயும் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா என் சேனலையும் முடக்கிட்டாங்க. இந்த சமுதாயத்தையும் நீங்கள் சீர்கெடுக்கிறீங்க, யூடியூப், ஃபேஸ்புக் இந்த மாதிரியான சமூக ஊடகங்களால் நல்லதை தான் பரப்பணும், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெரரிஸ்ட்டை தூண்டி விட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு என் சேனலையும் காலி பண்ணிட்டான். அதனால் இப்போ பேச முடியல. மிக விரைவில் பொது வெளியில் பேசுவோம். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். அடுத்தது நம்ம தலைவர். தலைவர் என்பதா, தத்துவ மேதை என்பதா, நடிகர் என்பதா, நாடகவேந்தர் என்பதா, சொல்லாற்றல் சுயமிக்க எழுத்தாற்றல் பெற்றார் என்பதா, மனிதர் என்பதா, மாணிக்கம் என்பதா, மாநிலத்து அமைச்சர் என்பதா, அன்னை என்பதா, அருமொழி காவலர் என்பதா, அத்தனை பேரையும் தனித்தனி அழைப்பதற்கு நேரமற்று அங்கத்து உணர்வாலே நம் அண்ணாவானார். இப்படி நம்ம தலைவரை பற்றி பேசணும்னா பல மணி நேரம் பல நாள் பேசிட்டே போகலாம். அவ்வளோ பண்ணியிருக்காரு நம்ம நாட்டுக்காக. இவ்வளோ நாள் நம்ம பேசின பற்றியா சமத்துவம், சகோதரத்துவம், சமூக நீதினு இது எல்லாமே எழுத்து உருவல இருந்தாலும் கூட அதை சட்டமாக மாற்றுறதுக்கு நம்ம தலைவன் போட்ட விதை தான் 1949 ராபின்சன் பூங்காவில் போட்டது. திராவிட முன்னேற்ற கழகம்னு நம்மளுடைய கட்சியை உருவாக்கி இன்னைக்கு நமக்கு தேவையான சமூக நீதிகள் எல்லாமே பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு மாபெரும் இயக்கமாக இந்தியாவில் இருக்குன்னு கேட்டால் தலைவன் போட்ட விதை.
அடுத்தது நம்ம முத்தமிழறிஞர் கலைஞர். கலைஞர் பெரியாரை பற்றி எழுதும்போது ஒரு கவிதை எழுதியிருப்பார். பம்பரமும் சுற்றிய பின் ஓய்வு பெறும், இவரோ படுகிழமாய் போன பின்னும் பம்பரமாய் சுற்றி வந்தார். பம்பரமும் சுற்றிய பின் ஓய்வு பெறும், இவரோ படுகிழமாய் போன பின்னும் பம்பரமாய் சுற்றி வந்தார். எரி மலையாய் சுடுதயலாய் இயற்கை கூத்தாய் எதிர்ப்புகளை நடுங்க வைக்கும் இடியொலியாய் இன உணர்வு தீப்பந்த பேரொலியாய் இறைவனுக்கு மறுப்பு சொன்ன ஈன்சங்கள் வாட்டேராய் என் தந்தை பெரியாரும் வாய்ந்திட்டார். அவர் பாதம் படாத பட்டி தொட்டி உண்டோ? அவர் பேர் கேட்க காகம் ஓடுகிற காத்திகரும் தமிழ் வேதம் கேட்டு கிருகிருப்பில் மழங்கி போவார். அறிவு மழை பொழியும் எழில் வழியும் இருள் கழியும் தெளிவுமிகு உரைகள் பல மிளிரும் ஆணவங்கள் அழியும் அடிமை முறை ஒழியும் அடிமை முறை ஒழியும். இந்த மாதிரி நம்ம கலைஞர் ஒரு கவிதை எழுதியிருப்பார். இந்த மாதிரி அண்ணா, Periyar, அம்பேத்கர் இவங்க என்னெல்லாம் பேசினாங்களோ அதையும் கலைஞர் பேசினார். இவங்க பேசுனது மட்டும் இல்லாமல் இவங்க பேசியதை சட்ட வடிவமாக மாற்றினார். அதுக்கு எது உறுதுணையாக இருந்ததுன்னா அறிஞர் அண்ணா உருவாக்கிய திராவிட முன்னேற்ற கழகம். இந்த கட்சி தான் இன்னை வரையிலும் தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு வருது. அண்ணா ஆரம்பித்த டிஎம்கே நம்ம கட்சியை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா ரொம்ப வெளிப்படையாக ரொம்ப விளக்கமாக உங்களுக்கு சொல்கிறேன். இன்றைக்கி இந்தியாவிலேயே எது பெரிய கட்சின்னு கேட்டால் எந்த கட்சி வேணாலும் சொல்லலாம். ஒன்றியத்தை எது ஆளுதோ அந்த கட்சியும் சொல்லலாம். இன்றைக்கி மாநிலங்களை சில மாநிலங்களை ஆளக்கூடிய கட்சிகளையும் சொல்லலாம். எது நிறைய பணம் வச்சுருக்கோ அந்த கட்சிகளையும் சொல்லலாம். ஆனால் என்ன கேட்டால் டிஎம்கே மட்டும்தான் இந்தியாவிலேயே கொள்கை ரீதியாக ஒரு உயர்ந்த கட்சி. அன்றைக்கி சமூக நீதிக்காக போராடணும்னு தந்தை Periyar எந்த கொள்கையை உயர்த்தி பிடிச்சாரோ அதே கொள்கையை தான் அடுத்து வந்த அறிஞர் அண்ணாவும் உயர்த்தி பிடிச்சார். அதே கொள்கையை தான் முத்தமிழ் அறிஞர் கலைஞரும் உயர்த்தி பிடிச்சார். அதே கொள்கையை தான் இன்றைக்கி முதல்வர் ஸ்டாலினும் உயர்த்தி பிடிச்சிருக்காரு. சில கட்சிகளுக்கு கொள்கை இருக்குது, சில கட்சிகளுக்கு கொள்கை இருக்காது. சில கட்சிகளுக்கு கொள்கை இருந்தாலும் தொண்டன்லேருந்து தலைவன் வரையில யாருமே அதை பின்பற்றவே மாட்டாங்க. சில கட்சிகளுக்கு கொள்கை இருந்தாலும் இன்னைக்கு இருக்கும், அது நாளைக்கு இருக்காது. நாளைக்கு ஒரு தத்துவத்தை சொல்லுவாங்க, நாளைக்கு மறுநாள் இன்னொரு தத்துவத்தை சொல்லுவாங்க. இந்த மாதிரி மாற்றி மாற்றி சொல்லிகிட்டே போவாங்க. ஆனால் இந்த கட்சி என்னைக்கு உருவாச்சோ அன்னியிலிருந்தே ஒரே கொள்கை, ஒரே கோட்பாடு. 1949லேருந்து 2025 இன்னும் 2000 வருஷங்கள் கடந்து போனாலும் சமத்துவம், சகோதரத்துவம், சமூக நீதி, மத நல்லிணக்கம் இந்த மாதிரி ஒரு உயரிய கொள்கை கோட்பாடு இருக்கக்கூடிய ஒரே ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அதனால தான் சொன்னேன், இந்தியாவிலேயே பெரிய கட்சி திராவிட முன்னேற்ற கழகம்னு. இந்தியாவில் பிறந்த எல்லாருக்குமே சமத்துவம், சமூக நீதி கிடைக்கணுன்ற காரணத்துக்காக புரட்சியாளர் அம்பேத்கர் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான சட்டத்தை உருவாக்கியிருக்கார். அந்த சட்டம் இனிய வரையில் நடைமுறையில் இருக்குது. அதே மாதிரி நம்ம அறிஞர் அண்ணா தமிழர்கள் எல்லாரும் மேலே வரணுன்ற காரணத்துக்காக, நம்ம திராவிடர்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணுன்ற காரணத்துக்காக திராவிட முன்னேற்ற கழகம்னு ஒரு கழகத்தை உருவாக்கி ஒரு கொள்கை ஒரு கோட்பாடை உருவாக்கி வச்சிருக்காரு. அந்த கொள்கை கோட்பாடு என்னன்னு இன்னைக்கு 6 மணிக்கு உங்களுக்கு சொல்கிறேன். எல்லாருமே பாருங்கள். கடைசியாக அதுக்கு முன்னாடி நம்ம போட்ட இதை பார்த்துட்டே இருங்க. இதே மாதிரி மாலை நேரம் போடக்கூடிய திமுகவுடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்னன்ற இந்த வீடியோ பார்த்தும் தெரிஞ்சுங்க. தெரியாதவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.